விடாது மழையிலேயே விடாது vlog பண்ணுவோம். மறக்காம வீடியோவை எண்ட் வரைக்கும் பாருங்க. Welcome to monsoon travel vlog. வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ நம்ம ஷோரனூர்ல இருக்கோங்க. ஷோரனூர்ல இருந்து ஒரு மிக அழகிய ரயில் பாதைன்னு சொல்லலாம். Kerala வோட மிக அழகிய ரயில் பாதை, இல்லை இந்தியாவோட மிக அழகிய ரயில் பாதைன்னே சொல்லலாம். ஷோரனூர்ல இருந்து Nilambur road தாங்க போக போறோம். ஒரு நல்ல மழை காலத்துல அடர்ந்த காட்டுக்குள்ள Train போனா எப்படி இருக்கும், நம்ம சினிமால பார்த்திருப்போம், நமக்கே கூட ட்ரீம்ஸா வந்திருக்கும். அப்படி ஒரு ரயில் பாதை தான் நம்ம இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். நீங்க இந்த Train ஸ்ட்ரெச்சை வந்துட்டு நிறைய யூடியூப் வீடியோஸ்ல பார்த்திருப்பீங்க, ரீல்ஸ்ல பார்த்திருப்பீங்க, ஷார்ட்ஸ்ல பார்த்திருப்பீங்க. ஒரு லாங் ஃபார்மேட் வீடியோவா நம்ம சேனல்ல இந்த மான்சூனுக்கு வரப்போகுதுங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் உள்ள போய் பேசலாம், வாங்க உள்ள போலாம். இந்தியாவே டிஜிட்டல் மயம் ஆயிட்டு இருக்கு. பட் ஆனா இங்க ஒன்னா பழங்கால முறையில போர்டுல தான் எழுதி போட்டிருக்காங்க. இன்னைக்கு நம்ம Train ரெண்டாவது பிளாட்ஃபார்ம்ல இருந்து கிளம்புதுங்க. இன்னைக்கு நம்ம train number zero six four six seven Shoranur லேருந்து Nilambur போகிற Train இல் தாங்க நம்ம ஜேர்னி இருக்க போகுது. இது டெய்லி Train, பேசஞ்சர் Train. தினமும் ஒம்பது மணிக்கு Shoranur எடுத்தாங்கன்னா பத்து நாற்பதுக்கு நீலம்பூர் போவாங்க. மொத்த ஜேர்னி டைம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம். டோட்டல் டிஸ்டன்ஸ் வந்து அறுபத்தேழு கிலோமீட்டருங்க. நம்ம போகிற இந்த ட்ராக் வந்து ஒரு சிங்கிள் ட்ராக்குங்க. எலக்ட்ரிஃபை பண்ணல இன்னும். அதுக்கான ஒர்க்கு ப்ரிலிமினரி ஒர்க் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நம்மள ஒரு டீசல் இன்ஜின் தான் புல் பண்ணிட்டு போகன்னு நினைக்கிறேங்க. முதல் பிளாட்ஃபார்மோட எண்டுக்கு வந்துட்டோங்க. அப்படியே வந்து கொஞ்சம் கீழே ட்ராக்குக்குள்ளே இறங்கி நம்ம இப்போ ரெண்டாவது பிளாட்ஃபார்ம் போக போகிறோம். டபிள்யூடிஜி த்ரீ ஏ தெரியுதுங்களா? அநேகமாக அந்த லோக்கோ தான் இன்னைக்கு கப்புள் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த லோக்கோ வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், இது வந்து எலக்ட்ரிஃபை பண்ணல. ஸோ டீசல் இன்ஜின் தான் நம்மளை புல் பண்ண போகுதுன்ட்டு இந்த லோக்கோவாக தான் இருக்கும். ஏன்னா இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வண்டி எடுத்துருவாங்க. தூரத்தில் ஒரு வண்டி தெரியுதுங்களா? அதுதான் நம்மளை கூட்டிகிட்டு போகிற வண்டி. இன்னும் இன்ஜின் மாட்டல. நமக்கு டபிள்யூடிஜி த்ரீ ஏ இல்லைங்க, வேற ஒரு டீசல் இன்ஜின் வந்துட்டு இருக்கு. அதுதான் கப்புள் பண்ண போகிறாங்க. டபிள்யூடிபி ஃபோர் டிங்க இன்னைக்கு நம்மளை புல் பண்ண போகிற இன்ஜின்.
Train வந்து ரேக் ஷேர் பண்ணுதுங்க. நிலம்பூர்லேருந்து கொச்சுவேலி போகிற ராஜ்யராணி எக்ஸ்பிரஸ் கூட ரேக் ஷேர் பண்ணுது. பகலில் நிலம்பூர்லேருந்து ஷொரனூருக்கு பேசஞ்சர் ட்ரெயினாக ஓடுதுங்க. அநேகமாக ஸ்லீப்பர் கோச் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நைட்டு கொச்சுவேலிக்கு போகும்போது அதில் ஸ்லீப்பர் ரிசர்வேஷன் உண்டு. சும்மா நம்ம ஜாலியாக வந்துட்டு ஸ்லீப்பரில் போக போகிறோம். இன்னைக்கு பொன்மலையை சேர்ந்த டபிள்யூடிபி ஃபோர் டி தாங்க புல் பண்ண போகுது. டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா, ரெண்டு டிக்கெட்டு. நாங்கள் இன்னைக்கு ரெண்டு பேர் ட்ராவல் பண்ணுறோங்க. ஒரு டிக்கெட் ஃபேர் நாற்பது ரூபா தான். அது யாருன்னு உங்களுக்கு நான் போக போக சொல்கிறேன். டைம் எட்டம்பது ஆச்சுங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் வண்டி எடுக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வேற ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும். அதையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இணைய வழி பயணத்தில் இணைந்திருங்கள், சேர்ந்தே பயணிப்போம். சும்மா ப்ரோ.
கிளைமேட் வேற லெவல். உங்ககிட்ட நான் இன்னொரு விஷயத்த சொல்லவே இல்லை.
நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இந்த Train வந்து ராஜ்யராணி எக்ஸ்பிரஸோட ரேக் ஷேர் பண்ணதுன்னு. ஸோ அது கூட ரேக் ஷேர் பண்றதுனால நம்ம இன்னைக்கு ஸ்லீப்பர் கிளாஸ்ல தாங்க டிராவல் பண்றோம். நாற்பது ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்துட்டு ஸ்லீப்பர் கிளாஸ் ஜேர்னி அட்டகாசமா இருக்க போதுன்னு நினைக்கிறேன். இது நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, நம்ம வேற ஒருத்தர் கூட இன்னைக்கு டிராவல் பண்றோம் அப்படின்னா அது யாருன்னு பாத்தீங்கன்னா மைக்கேல் ராஜ் ப்ரோ தான். அவரும் train vlogs travel vlogs பண்ணிட்டு இருக்காரு. வாங்க bro.
Hi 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 Aadhi three sixty viewers அனைவருக்கும் வணக்கம்.
எனக்கு இன்ட்ரோ தேவைப்படாது, ஏன்னா நம்ம ஒன் இயரா தான் போட்டுட்டு இருக்கோம். இவர் கடந்த மூணு நாலு வருஷமா போட்டுருக்காரு. அவரோட வீடியோ லிங்க்கையும் சேனலையும் நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன், செக் பண்ணி பாருங்க.
ஆதியை வந்து நான் வந்து வந்தே பாரத்தில் தான் மீட் பண்ணோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கோயம்புத்தூரில் விட்டாங்களே, கோயம்புத்தூர் டு சென்னை. ஸோ அப்போ தான் அவரை ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணோம். அதுக்கப்புறமேட்டு அப்பயே கொலாப் பண்ணணும்னு நினச்சோம், டைம் கிடைக்கல. ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் இவர் கூட சேர்ந்து கொலாப் பண்ணி வீடியோ எடுக்கிறோம். சேனல் புதுசாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.
Thank you bro. சரி வாங்க, அப்படியே நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுவோம். அடுத்து நம்ம ரூட்டு பெரியதுன்னு நினைக்கிறேன். நம்ம அதை போய் கேப்சர் பண்ணிட்டு அழகிய காட்டுக்குள் என்ட்ராக போறோம். வாங்க போலாம். அது வந்து மங்களூர் போற லைனுங்க, Konkan லைனு. நம்ம நீலம்பூர் லைன்ல என்டர் ஆயிட்டு இருக்கோம்.
இந்த ஸ்ட்ரெச்சில் பார்த்தீங்கன்னா ஷொர்ணூர்லேருந்து நீலம்பூர் வரைக்கும் டோட்டல் டிஸ்டன்ஸ் அறுபத்தேழு கிலோமீட்டருங்க.
டீசல் இன்ஜின் எவ்வளவு புகை வருதுன்னு பாருங்க. செம்ம பசுமையா இருக்குங்க. மங்களூர் லைன் பிரிஞ்சிருச்சு. நம்ம இப்ப நீலம்பூர் லைன்ல என்டர் ஆயிட்டோங்க.
நாங்க வர்றப்ப மழைங்க, ஷொர்ணூருக்குள்ள என்டர் ஆகுறப்ப மழை. இப்ப மழை இல்ல. போக போக மழை பெஞ்சா நல்லா இருக்குங்க. மழை வரணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஏதோ பிரிட்ஜ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு. வடனம் குறிச்சி ஒன்பது ஒன்பதுக்கு வடனாம்குறிச்சி ஸ்டேஷன் ரீச் ஆயிருக்கோங்க. இந்த ரூட்ல இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஷன். இப்பதான் வெயில் அடிக்குதுன்னு சொன்னேன், அதுக்குள்ள மழை பெய்யற மாதிரி கிளைமேட் மாறிடுச்சுங்க.
பிரிட்டிஷ்காரங்க தாங்க இந்த ரயில்வே ட்ராக்கை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டது. இதை வந்து முதல்ல எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, ஷொர்ணூர்லேருந்து Angadipuram வரைக்கும் போட்டிருக்காங்க. அங்காடிபுரம்லேருந்து Vaniyambalam வரைக்கும் போட்டிருக்காங்க. அப்புறம் Vaniyambalam டு நிலம்பூர் போட்டிருக்காங்க.
செம்ம வெதருங்க. அந்த கருக்களுக்கும் ட்ரெயின்ல போறதுக்கும் வேற லெவல்ல இருக்கு. இந்த கிளைமேட்டை பாருங்களேன், செம்ம வெதருங்க இது. கொக்கு நிறைய உட்கார்ந்து இருக்குங்க, நிறைய கொக்கு. Vallapuzha ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கோங்க. டைம் ஒன்பது பதினேழு ஆகுது. செம்ம ரெயினுங்க இங்க.
அப்படியே அந்த டீசல் இன்ஜினோட சக்கிங் ஆக்ஷன் கொஞ்சம் கேளுங்க, எப்படி இருக்குது பாருங்க. இந்த மலைக்கே அந்த சக்கிங் ஆக்ஷன் அப்பா.
ஓ, மரம் ப்ராசஸ் பண்ற ஃபேக்டரிங்க. ஸோ நம்ம தேக்கு நகரத்துக்கு போறனால இந்த மாதிரி மர ஃபேக்டரிக்கு நிறைய பார்க்கலாம் நீங்க. மழை பாருங்க எவ்வளவு பேஞ்சிருக்குன்னு, காடுகளுக்குள்ள போயிட்டே இருக்கும். ஒன்பது இருபத்தி மூணு ஆகுதுங்க. குளுக்குளூர்ல இருக்கோம். கீழே இறங்கலாம்னா அவ்வளோ மழை சட்ட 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 சட்டன்னு தட்டி எடுக்குது.
மொத்தமாகவே அறுபத்தேழு கிலோமீட்டர் தாங்க ஷொர்ணூர்லேருந்து நிலம்பூர் வரைக்கும். இதுதான் உலகத்தில் one of the shortest broad gauge லைன்ஸில் ஒன்றுங்க.
Train depart ஆகுறது பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சினிமேட்டிக் மோடு தாங்க, ஒரு சினிமா பார்க்குற மாதிரி தான் இருக்கு எனக்கு இங்கே நேரில் பார்க்கறதுக்கு. வண்டி பாருங்க, காட்டுக்குள்ளே போகிற மாதிரியே இருக்கு. ஸ்டேஷன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. எலக்ட்ரிஃபை பண்ணால் இது எல்லாமே போ ஸோ இந்த மாதிரி ஒரு சீனிக் ரயில்வே ஸ்டேஷன் எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. எங்கள் ஊர் பக்கம் முதலமடா இருக்குது, பட் ஆனால் அதில் மூணு பிளாட்ஃபார்ம் இருக்குங்க. ஒரே பிளாட்ஃபார்ம் காட்டுக்குள்ளே இருக்க மாதிரி இருக்குது இந்த ரயில்வே ஸ்டேஷன். இப்போ நம்ம Cherukara ஸ்டேஷன்ல இருக்கோம். ஒரு ஒன்பதரைக்கெல்லாம் இங்கே ரீச் ஆயிட்டோங்க. இது வந்து நாலாவது ஸ்டாப்பு. நமக்கு இந்த ரூட்ல ஷொரனூருக்கும் நீலம்பூருக்கும் நடுவில் பத்து ஸ்டாப் இருக்குங்க. இங்க இறங்கி இந்த ஸ்டேஷனை கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு இருக்கோங்க. நம்ம ரீல்ஸ்ல நிறைய வீடியோ பார்த்துருப்போம். ஒரு அழகிய காட்டு பகுதியில் இருக்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள ஒரு மழை காலத்துல Train என்டர் ஆகிற மாதிரி, Train வெளியே போற மாதிரி, அது மேக்சிமம் பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேஷன்ல தான் எடுத்திருப்பாங்க. போட்டோ ஷூட் பண்றதுக்கு ஒரு அருமையான லொகேஷனுங்க. இவ்வளவு தூரம் போட்டோ ஷூட் பண்றதுக்கு வரணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு இது ஒர்த்துங்க. அதுவும் மழை காலத்துல வந்தீங்கன்னா நீங்க ப்ரீ வெட்டிங் ஷூட் எடுக்கலாம், எந்த ஒரு போட்டோ ஷூட் வேணாலும் எடுக்கலாங்க. அப்படி ஒரு ஸ்டேஷனுங்க இது. வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி சிங்கிள் லைன் தான், இன்னும் எலக்ட்ரிஃபை பண்ணல. எலக்ட்ரிஃபை கூடிய சீக்கிரம் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எலக்ட்ரிஃபை பண்ணா இந்த மரங்கள்லாம் இருக்குமான்னு தெரியல. பட் இந்த ஸ்டேஷன்ஸ் எல்லாம் இப்படியே இருந்தா தான் இயற்கைக்கு மிக அருகில் இருக்குதுங்க இந்த ரூட்டு. எலக்ட்ரிஃபை பண்ணாம இருந்தா தான் இந்த அழகு கொஞ்சம் அழகு அப்படியே இருக்கும். எலக்ட்ரிஃபை பண்ணா நிறைய மரங்களை எல்லாம் வெட்டிடுவாங்க, இந்த அழகு இருக்குமான்னு தெரியல. அவ்வளவுதாங்க. ஸோ அப்படியே நம்ம இந்த ஸ்டேஷன்ல இறங்கியாச்சு. அப்படியே சாப்பிட்டுட்டு இனி இங்கிருந்து வர அடுத்த ட்ரெயின்ல ஏறி நிலம்பூர் போலான்னு இருக்கோங்க.
இந்த ஸ்டேஷன் குட்டியா கியூட்டா இருக்குங்க. டிக்கெட் கவுண்டரே க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு பத்து பேர் மலைக்கு ஒதுங்கினவங்க உள்ள ஸ்டேஷன்ல இருக்காங்கங்க. Train ஏற வந்தவங்களான்னு தெரியல, பட் கொஞ்சம் பேர் பிளாட்ஃபார்ம்ல ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்கங்க, அவ்வளோதாங்க. அதை தவிர நாங்க ரெண்டு பேர் இருக்கோம், அப்புறம் யாருமே இல்லை. இந்த இடமே செம்ம பியூட்டிஃபுல்லா செம்ம வைபா இருக்குங்க. ஸ்டேஷனே ரொம்ப பழைய கால ஸ்டேஷனுங்க.
எதுக்கு இந்த லைட் வந்து வச்சாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி போர்டு வச்சாலே பிடிக்காது ப்ரோ. இங்க பாருங்க, Kulukkalur வந்துட்டோம்.
லேசா சூரியன் எட்டி பாக்குதுங்க. பட் ஆனா மழை இன்னும் அடிச்சு வெளுத்து வாங்குது.
காட்டுக்குள்ளேருந்து அழகாக Train வரும் பாருங்கள். வெயிட்.
நான் அப்போனா இங்கேயே உட்காந்து எடிட்டிங் முடிக்கிறேன்.
இப்போ நம்ம Cherukara ரயில்வே ஸ்டேஷனோட என்ட்ரன்ஸ்ல இருக்கோங்க. குட்டியா கியூட்டா மிக அழகான ஒரு ரயில்வே ஸ்டேஷன். சுத்தியும் காடா தாங்க இருக்கு. கொஞ்சம் வெளியே இறங்கி நடந்து போனா தான் ஊரே வருது. இந்த ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டர் இப்போ க்ளோஸ்ல இருக்கு. ஏன்னா இது வழியா ஒரு நாளைக்கு பாஸ் ஆகுறது ஒரு நாலுல இருந்து அஞ்சு Train தான். Train எப்போ கிராஸ் ஆகுதோ அப்பதான் டிக்கெட் கொடுப்பாங்க. இந்த ரூட்ல வர ஸ்டேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்து Angadipuram, அது ஒரு பெரிய ஸ்டேஷன். அதுக்கடுத்து நிலம்பூர் தான். Shoranur ல இருந்து Angadipuram, நிலம்பூர் தவிர நடுவில் இருக்க மற்ற ஸ்டேஷன்லாம் பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்து கவுண்டர் டிக்கெட் மாதிரி இருக்காது. இந்த ஸ்டேஷன்லாம் வந்துட்டு ப்ரைவேட் நடத்துகிற மாதிரி தான் இருக்கும், கவர்மெண்ட்டு கீழே வராது. இவங்க ஒரு டெண்டர் மாதிரி எடுத்துருவாங்க. வீக்லி பாலக்காடோ ஷொர்ணூரோ போய் பல்காக டிக்கெட் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அதை தான் கொடுப்பாங்க.
வாங்க அப்படியே இந்த குட்டியான க்யூட்டான ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரு ஆகலாம். உள்ளே உட்கார்றதுக்கு பெஞ்ச் போட்டு வச்சுருக்காங்க. டிக்கெட் கவுண்டரும் க்ளோஸில் தாங்க இருக்குது.
உங்களுக்கு அந்த சவுண்டு கேட்குதா? ஏதோ ஒரு பறவையோட சத்தம். எனக்கு என்ன பறவைன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ நம்ம ரெண்டு மணிக்கு Shoranur லேருந்து நீலம்பூர் போகிற வண்டியில் செருக்குராலேருந்து ஏற போகிறோங்க. டைம் ரெண்டரை ஆகுது. கரெக்டாக அரைவ் ஆகிட்டு இருக்காங்க அந்த வண்டி. நம்ம ஒரு கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் இந்த ஸ்டேஷனில் தான் இருந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருந்தோம்.
திரும்பவும் நம்ம ஜேர்னி ஆரம்பிச்சிட்டோம். வாங்க அப்படியே நிலம்பூர் வரைக்கும் கண்டினியூ பண்ணலாம்.
கர்வு ரொம்ப ஸ்டீப்புங்க. Train டேர்ன் ஆகுது தெரியுது.
ரெண்டு நாற்பத்தி ரெண்டுக்கு Angadipuram ரீச் ஆயிருக்கோங்க. இந்த ஸ்ட்ரெச்சில் Shoranur நிலம்பூருக்கு அடுத்து இது ஒரு மிகப்பெரிய ஸ்டேஷன். ஏன்னா இங்கே தான் ரெண்டு பிளாட்ஃபார்ம் இருக்குங்க நிலம்பூருக்கு அடுத்து. இது ஏன் முக்கியமான ஸ்டேஷன் அப்படின்னு சொல்கிறேன்னா, குந்தம் குன்னு அப்படின்னு ஒரு கோயில் இருக்குங்க. இந்த ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான். Kerala வோட மிக ஃபேமஸான கோயிலில் ஒன்றுங்க.
தூரத்தில் உங்களுக்கு மலை தெரியுதா? அங்கே தாங்க வயநாடு, சுல்தான் பத்ரி, ஊட்டி அதெல்லாம் அந்த சைடு தாங்க இருக்குது.
ஹைட்டு பாருங்களேன், இந்த ட்ராக் வந்துட்டு இந்த ஹைட்டு பாருங்களேன், ட்ராக் எவ்வளோ ஹைட்டாக இருக்குது அப்படின்ட்டு.
மழை தண்ணி பாருங்க, காட்டுக்குள்ளார எப்படியெல்லாம் போகுது அப்படின்னு. வேற லெவலுங்க வியூஸு. ஆறாட்டிருக்கு, மழை தண்ணி இல்லை. நான் மிகவும் எதிர்பார்த்து வந்தது இந்த ஸ்ட்ரெச்சுக்கு தாங்க. தேக்கு மரங்களுக்கு நடுவில் போகிறது. உண்மையாலுமே இது ஒரு அற்புதமான ஃபீலுங்க. வார்த்தையில் விவரிக்கவே முடியாத அளவுக்கு வேற லெவல் ஃபீலிங் தருது இந்த ரூட்டு. என்னன்னு தெரியல, திடீர்னு காட்டுக்குள்ளே நிறுத்திட்டாங்கங்க. காட்டுக்குள்ளே நிறுத்தியிருக்காங்கன்னு நினச்சா அந்த பக்கம் போய் பார்த்தா இது ஒரு ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிற தடமே தெரியல. Pattikkad உங்கிற ஸ்டேஷனுங்க இது. நான் தேக்கு மரம் மட்டும்தான் இருக்கும்னு நினச்சேங்க. ரப்பர் தோட்டம் கூட இதுக்குள்ளார இருக்குங்க. ஏதோ ஒரு ஆறுங்க, வெள்ளம் கரை புரண்டு ஓடுது. என்ன ஆறுன்னு நான் டெக்ஸ்டாக போடுறேன் பாருங்க. நம்ம செருக்குறாலேருந்து ஜேர்னி ஆரம்பிச்சப்போ மழையே இல்லையேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தா Pattikkad தாண்டோடனே செம மழை வெளுத்து வாங்குதுங்க. இது ஒரு பியூட்டிஃபுல்லான ரயில்வே ஸ்டேஷன், Melattur னு பேர். Melattur, Cherukara அது ரெண்டுமே ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு அற்புதமான பிளேஸுங்க. வேற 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 லெவல். இந்த ஸ்டேஷனுக்குள்ளே வரும்போது மழை பெய்யணும்னு நினச்சேன், அதே மாதிரி பெய்யுதுங்க.
ஆத்தாடி ஆத்தா, எப்படி ஆத்தாடி ஆத்தா, எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு இவ்வளோ.
ஒரு ரெண்டு ஐம்பத்தேழுக்கு Melattur ரீச் ஆயிருக்கோங்க. மழைனா மழை, அட மழை வெளுத்து வாங்குது. நம்ம எங்க ஊர் சைடு தட்டி எடுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி தட்டி எடுத்துட்டு இருக்குங்க மழை. நான் இறங்கி பேசலாம் தான் நினைச்சேன், ஆனா இந்த மழையில இறங்கவே முடியலைங்க. அதனாலதான் ட்ரெயினுக்குள்ளாரே நின்று பேசிட்டு இருக்கேன்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நமக்கு பிடிச்ச ஒரு பாட்டை போட்டு வைப் பண்ணால் எப்படி இருக்கும்? ஒரு இளையராஜா பாட்டோ, ரஹ்மான் பாட்டோ, எஸ் ஏ ராஜ்குமார் பாட்டோ, தேவா பாட்டோ போட்டால் வேறு லெவலில் இருக்கும். காப்பி ரைட்ஸ் கிளைம் இருக்கிறனால நான் எந்த பாட்டும் போடல. அதனால் உங்களுக்கு பிடிச்ச பாட்டு நீங்கள் வேற ஒரு ஃபோன்லேயோ டிவிலையோ போட்டுவிட்டு வைப் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும்.
கீழே பாருங்க தண்ணி,
நான் சொன்ன மாதிரியே உங்களுக்கு அந்த வைப்பு கிடைச்சதா இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கீழே பாருங்க தண்ணி தேங்கி நிக்குது.
துவ்வூருங்கிற இந்த ஸ்டேஷனும் Melattur Cherukara மாதிரி தாங்க இருக்குது. ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு இந்த ஸ்டேஷன் கூட யூஸ் பண்ணலாம். பேசாமல் இந்த ஸ்டேஷனில் கூட நாங்கள் இறங்கியிருக்கலாங்க. எனக்கு முன்னாடியே தெரியாமல் போயிருச்சு. இது தெரிஞ்சிருந்தால் நாங்கள் Cherukara விட்டு இங்கே இறங்கி எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்போம்.
குளிரான மலையில சூடான ஒரு காஃபி வாங்கியிருக்கோம். இந்த மழை காஃபி ஹெட்ஃபோன் மாட்டிட்டு இளையராஜா பாட்டு கேட்டு போனால் நல்லா தான் இருக்கும். பட் நம்ம இப்போ vlog பண்ணிட்டு இருக்கனால இளையராஜா பாட்டு எதுவும் கேட்கல. உங்களுக்கு ஃபீலுக்காக நான் பேக்ரவுண்டில் ஆட் பண்ணிடுறேன். Train ஒரு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் செம்ம ஸ்பீடாக போயிட்டு இருந்ததுங்க. திடீர்னு பார்த்தா சடன் பிரேக் போட்டு நிறுத்துனாங்க. ஏதோ இன்ஜின் போய் அடித்த மாதிரி ஒரு சவுண்டு. என்னன்னு பார்த்தா ஒரு பெரிய மரம் ஒன்று விழுந்திருக்குங்களாம். அது கிளியர் ஆனதுக்கப்புறம் தான் வண்டி எடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. டைம் இப்போ மூணே கால் ஆகுதுங்க. பார்ப்போம். ஹாரன் கொடுத்துட்டாங்க, எடுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ சீக்கிரமாக எடுப்பாங்க நானே நினச்சி பார்க்கலைங்க.
சவுண்ட் டிஃப்ரெண்டாக கேட்குதுங்களா?
கேட்குது கேட்குது.
அடியில் ஏதாச்சும் சிக்கிக்கிது இருக்குமா ஏதாச்சும்?
இந்த இடத்துல வசிக்கிறவங்களெல்லாம் பார்த்தா எனக்கு கொஞ்சம் பொறாமையாக இருக்குங்க. இயற்கைக்கு மிக அருகில் இவங்க இருக்கிறாங்க. ஒரு பொல்யூஷன் ஃப்ரீ, இந்த காற்றே வந்து சுவாசிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த இடத்துல இருக்கவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. பட் ஆனால் எனக்கு இந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசையாக இருக்குங்க.
இந்த ரூட்டில் கர்வுக்கு ரொம்ப அதிகங்க. நம்ம வீடியோவில் இது வரைக்கும் மூணு நாள் கர்வு பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். ரொம்ப ஸ்டீப் கர்வாக இருக்குது. Train டேர்னிங் ரொம்ப நல்லா தெரியுதுங்க.
ஒரு ரூட்டில் ஒரு ஸ்டேஷன் ரெண்டு ஸ்டேஷன் சீனிக்காக இருந்தால் பரவாயில்ல, இந்த ரூட்டில் எல்லா ஸ்டேஷனுமே சீனிக்காக இருக்கே. எதை விடுறது எதை எடுக்கிறதுனே தெரில போங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க இந்த வீடியோவை. நான் வந்து இந்த அங்காடிபுரமும் நீலம்பூரும் தாங்க பெரிய ஸ்டேஷன் வச்சுட்டு இருந்தேங்க, ரெண்டு பிளாட்ஃபார்ம் இருக்க மாதிரி. பட் வாணியம்பலத்துலேயும் ரெண்டு பிளாட்ஃபார்ம் இருக்குது. இப்போ கோட்டயம் இன்டர்சிட்டி பாஸ் ஆகிட்டு இருக்குங்க. மரங்கள்லாம் இங்கே கொஞ்சம் விழுந்திருக்குங்க. இது வெட்டியிருக்காங்களா இல்லை மலைக்கு விழுந்த மரமான்னு தெரிலங்க எனக்கு. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு சின்ன ஃபன் ஃபேக்ட் சொல்கிறேங்க. பிரிட்டிஷ்காரங்க அவங்க போட்ட இந்த லைனை இரண்டாம் உலக போகிறப்போ டிஸ்மேண்டில் பண்ணி அவங்களோட தேவைகளுக்காக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சுதந்திரம் கிடைச்சதுக்கப்புறம் பப்ளிக் ப்ரெஷர்னால திரும்ப இந்த லைனை நம்ம இந்தியன் கவர்மெண்ட் தாங்க ரீபில்ட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம போயிட்டு இருக்கிற இந்த லைனை வந்துட்டு திரும்பவும் போட்டது நம்ம இந்தியன் கவர்மெண்ட் தாங்க. இப்போ பாருங்கள், தண்ணி கலர் சேஞ்ச் ஆகும் ஆயிருச்சா. இது என்ன ஃபினாமினான்னு தெரில. இது சயின்ஸா இல்லை நம்ம கேமராவோட ப்ராப்ளமானு எனக்கு தெரில. அதுக்கு எதனா இதை பற்றி தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
டபிள்யூடிபி ஃபோர் பி ஒன்று ரெடியாக நிற்குது. திரும்ப இந்த Train தான் வந்துட்டு Nilambur ரோட்லேருந்து பாலக்காடு வரைக்கும் பேசஞ்சராக ஓட போகுதுங்க. ஸோ அதுக்கு அட்டாச் பண்ணுறதுக்கு தான் இந்த இன்ஜின் நிறுத்தியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஃபைனலாக நம்ம ஆன் டைமுக்கு Nilambur road வந்துட்டோங்க. டைம் ஆனா முக்கியம், சீன்ஸ் தான் முக்கியம்னு நீங்கள் சொல்கிறது கேட்குது. நடுவில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் டிலே ஆயிடுச்சுங்க. அந்த பக்கெட்டை ட்ராக்ல விழுந்து இருந்தாலும் ஆன் டைமுக்கு வந்துட்டாங்க. இந்த ரூட் வந்து எலக்ட்ரிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வரும்போது இந்த அழகு இருக்குமான்னு தெரியாது. ஸோ நீங்கள் இந்த ரூட்ல இந்த கொள்ளை அழகோடு ரசிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு Monsoon சீசன்ல வந்துருங்க. நாற்பது ரூபா தான் டிக்கெட்டு ஷொர்ணூர்லேருந்து இங்கே வர்றதுக்கு. அதுவும் இல்லாமல் நிலம்பூர் ஃபேமஸே பார்த்தீங்கன்னா நிலம்பூர் டீக்கு தான். இந்த டீக்கு தான் ஜிஐ டேக் கிடைச்ச ஃபர்ஸ்ட் ஃபாரஸ்ட் ப்ராடக்ட்டுங்க. பிரிட்டிஷ்காரங்க இந்த டீக்கை Shoranur வழியாக கோழிக்கோடு அண்ட் மங்களூர் எடுத்துட்டு போகிறதுக்கு தான் இந்த ரோட்டை போட்டிருக்காங்க. அவ்வளோ அழகாக இந்த ரூட்டை போட்டிருக்காங்க. நம்ம தான் எலக்ட்ரிஃபை பண்ணுறோங்கிற பேரில் மாத்திரம்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நம்ம கையில் ஒன்றும் இல்லை, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அவ்வளோதாங்க, வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ண வீடியோங்க இது. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கூட காலையில் ட்ராவல் பண்ண மைக்கேல் ராஜ் ப்ரோவும் கூட இருக்கிறாரு. அவரோட சேர்ந்து நம்ம இந்த வீடியோவை எண்ட் பண்ணிடலாங்க.
ட்ராவல் உண்மையிலே சூப்பர் சூப்பர் சூப்பராகவே இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் யாராச்சும் ட்ராவல் பண்ணுறதா இருந்தீங்கன்னா Monsoon இல் பண்ணுங்கள், அதான் ரொம்பவே அழகாக இருக்கும். கொஞ்சம் மழை பெய்யுதுன்னு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பட் அதெல்லாம் பார்க்காதீங்க. வியூ உங்களுக்கு சூப்பராக இருக்கும், நல்லா ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு. குறிப்பாக வந்துட்டு யாரும் வந்துட்டு உடனே கிளம்பாதீங்க, இந்த இடத்துல ஒன் டே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி பாருங்கள். அப்போ தான் நிறைய நீங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுக்க முடியும். நாங்களும் நிறையாவே எடுத்திருக்கோம்.
நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண மாதிரியே நீங்களும் பண்ண ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே மக்களே, நாங்கள் இங்கேருந்து அடுத்த Trainல பிடிச்சி இப்போ கிளம்ப வேண்டிய டைம் வந்தாச்சு. நம்ம வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். சொல்லுங்க ப்ரோ.
இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கொட்டும் மலையில் அடாத மலையிலும் விடாத நாங்கள் விளாக் பண்ணியிருக்கோம்.
<laughs>
சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வரட்டா, bye, take care.
Tata tata, bye bye, see you.